Kalithokai குறிஞ்சி கலி வேங்கை தொலைத்த வெறி பொறி வாரணத்து ஏந்து மருப்பின் இன வண்டு இமிர்பு ஊதும் சாந்த மரத்தின் இயன்ற உலக்கையால் அயவன வெண் நெல் அரை உருள் பெய்து இறுவாம் ஐயனை ஏத்துவாம் போல அணி பெற்ற மை படு சென்னிப் பயமலை நாடனை தையலாய்ப் பாடுவாம் நாம். தகையவர் கைச் செறித்த தாள் போல காந்தள் முகையின்மேல் தும்பி இருக்கும் பகையினின் கூற்றம் வரினும் தொலையான் தன் நட்டார்க்குத் தோற்றலை நாணாதோன் குன்று. வெருள்பு உடன் நோக்கி வியல் அரை யூகம் இருள் தூங்கு இரு வரை ஊர்ப்பு இழிபு ஆடும் வருடைமான் குழவிய வள மலை நாடனை தெருள தெரியிழாய். நீ ஒன்று பாடித்தை. நுண் பொறி மான் செவி போல வெதிர் முலை கண் பொதி பாளை கழன்று உகும் பண்பிற்றே மாறு கொண்டு ஆற்றாரெனினும் பிறர் குற்றம் கூறுதல் தேற்றாதோன் குன்று. புணர் நிலை வலகின் குலகு அமர்ந்து உண்ட புணர் மருப்பு எழில் கொண்ட வரை புரை செலவின் வயங்கு எழில் யானைப் பயமலை நாடனை மணம் நாறு கதுப்பினாய். மருத்து ஒன்று பாடித்தை. கடும் கண் உழுவை அடி போல வாழை கொடும் காய் குலைதொறுவும் தொங்கும் இடும்பையால் இன்மை உரைத்தார்க்கு அது நிறைக்கல் ஆற்றாக்கால் தன் மெய் துறப்பான் மலை என ஆங்கு கூடி அவர் திறம் பாட என் தோழிக்கு. வாடிய மென் தோளும் வீங்கின ஆடு அமை வெற்பன் அழித்த கால் போன்றே. வேங்கை மரத்தை அழித்த பெருத்த புள்ளிகளையுடைய யானையின் உயர்ந்த தந்தங்களில் இருந்து நறுமணமுள்ள சாந்த மரத்தில் தேனீக்கள் மொய்த்து ரீங்காரமிடும். அந்தச் சந்தன மரத்தால் செய்யப்பட்ட உலக்கையினால் செங்குத்தான பாறையில் உள்ள உரலில் காட்டு வெள்ளை நெல்லை போட்டு கடவுளைப் போற்றுவது போல் இருவர் பாட்டுப் பாட இருண்ட உச்சியையுடைய மலை நாட்டுத் தலைவனை அழகியை நாமும் பாடுவோம். பகைவர்கள் கைக்குள் அடைபட்டவர்களைப் போல காந்தள் மொட்டில் தும்பிகள் ஒடுங்கியிருக்கும் அந்த மலையின் தலைவன் தனக்கு யமன் வந்தாலும் அழியாதவன், தன் நண்பர்களுக்காக தான் தோற்பதை அவமானமாக கருதாதவன். மிரட்சியுடன் பார்த்தபடி அகன்ற பாறைகளில் உள்ள குரங்குகள் இருள் சூழ்ந்த உயர்ந்த பாறைகளில் ஏறி இறங்கி விளையாடும் வருடைமானின் குட்டிகளைக் கொண்ட வளமான மலை நாட்டுத் தலைவனை தெளிந்த அறிவையுடைய அணிகலன் அணிந்தவளே, நீ ஒரு பாடல் பாடு. சிறு புள்ளிகளையுடைய மானின் காதுகளைப் போல மூங்கில் முளைகளின் கண்கள் மூடியிருக்கும் பாளைகள் உதிரும் அந்த மலையின் தலைவன் தன்னை எதிர்த்து வலியோராக இருந்தாலும் அவர்களின் குற்றங்களை ஒருபோதும் பேசாதவன். சேர்ந்த மூங்கிலின் தளிர்களை விருப்பமுடன் உண்ட இணைந்த தந்தங்களையுடைய அழகிய மலையென பெரிய நடையுடைய ஒளிரும் யானைகளைக் கொண்ட வளமான மலை நாட்டுத் தலைவனை மணம் கமழும் கூந்தலையுடையவளே, நீ மீண்டும் ஒரு பாடல் பாடு.
கூர்மையான கண்களையுடைய புலியின் அடியைப் போல வாழையின் வளைந்த காய்கள் குலைதோறும் தொங்கும் அந்த மலையின் தலைவன் வறுமையின் காரணமாகத் தன்னிடம் வந்து கேட்டவர்களுக்கு அவர்களது தேவையை நிறைவேற்ற முடியாமல் போனால் தன் உயிரையே மாய்த்து கொள்வான். இப்படியாக ஒன்று சேர்ந்து அந்த தலைவனின் பெருமைகளைப் பாட என் தோழியின் வாடிய மெல்லிய தோள்களும் நடனமாடும் மூங்கில்களையுடைய மலை தலைவனின் அன்பு கிடைத்தது போல் பூரித்தன். சுருக்கம்: இந்த மலை தலைவன் செழிப்பான நாட்டை உடையவன். அவன் எதிரிகளால் அசைக்க முடியாதவன். நண்பர்களுக்காகத் தோற்கவும் தயங்காதவன். வலிய எதிரிகள் தவறுகளையே செய்யினும் அவர் மீது பழி கூறாதவன். வறுமையில் வந்து கேட்போரின் தேவையை நிறைவேற்ற முடியாவிட்டால் உயிரையும் விடுவான். இப்படிப்பட்ட உயர்ந்த பண்புகளையுடைய தலைவனின் பெருமைகளைப் பாடியதால் என் தோழிக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் அன்புணர்வும் உண்டானது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.